Hi friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பூமி இந்த அஞ்சலியை வச்சு எப்படியாச்சும் காய் நகர்த்தணும், எப்படியாச்சும் முத்தழகை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும், அவங்களுக்கு பழைய நினைவு எல்லாமே கூடிய சீக்கிரம் திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம முத்தழகு வந்து பூமியவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பூமி மேலே நம்ம முத்தழகுக்கு லவ் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அப்போ தான் நம்ம திலகா இருந்துட்டு, ஏண்டி மாப்பிள்ளை போட்டோ காட்டின என்னுமே பதிலே சொல்லலை, உனக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு சொல்லு, உடனே கல்யாணத்துக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்தழகு இருந்துட்டு கண்ணை மூடினா கூட அந்த வெள்ளைக்காரன் தான் ஞாபகத்துக்கு வரலாம், நம்ம என்னன்னு சொல்கிறது சித்திக்கிட்ட அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே நம்ம திலகா இருந்துட்டு, என்னடி முத்தழகு இப்படி யோசிக்கிற, உனக்கு யாரை பிடிச்சிருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம முத்தழகு இருந்துட்டு, அதெல்லாம் இல்லைம்மா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க யாருமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம முத்தழகு சொல்லிடுறாங்க. சரி, உனக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாப்பிள்ளையே வேறு யாராச்சும் பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம திலகா இருந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுநாள் நம்ம பூமி இருந்துட்டு வழக்கம் போல் வயலுக்கு வந்துடுறாங்க. நம்ம முத்தழகுமே விளையாடியே வந்துடுறாங்க. முத்தழகும் பூமியும் வழக்கம் போல் பேசிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. சின்ன சின்ன சண்டை போட்டுன்னு சந்தோஷமாக தான் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பூமி இருந்துட்டு நம்ம முத்தழகு கிட்ட சொல்கிறாங்க, முத்தழகு உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், அதை சொன்னதும் நீங்கள் டக்குன்னு எனக்கு பதில் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்னது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்தழகு கேட்குறாங்க. இல்லை முத்தழகு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், என்னை பிடிச்சிருக்கா உனக்கு, ப்ளீஸ் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம முத்தழகு வந்து உடனே அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலுமே வெளியில் காட்டிக்கிறதில்ல. என்னங்க பட்டுன்னு இப்படி சொல்லிட்டீங்க, இதெல்லாம் எங்கள் சித்திக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன உண்டுலன்னு பண்ணிடும், இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லு முத்தழகு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்தழகோட தாலியவே நம்ம பூமி இருந்துட்டு பேக்கெட்லேருந்து எடுத்து காட்டுறாங்க. இந்த முத்தழகு உனக்கு கட்ட போகிற தாலி இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது?